நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட கனமழை எச்சரிக்கையை அடுத்து மேட்டுப்பாளையத்தில் மாநில பேரிடர் மீட்புக் குழு முகாமிட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்டு பெறலாம். சந்தோஷ், தற்போது மேட்டுப்பாளையத்துக்கு மாநில பேரிடர் குழுவானது விரைந்திருக்கு. எவ்வளவு படைகள் தயார் நிலையில் இருக்கு? கனமழை எச்சரிக்கை என்ன?
தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழுவினர் வந்து 20 பேர் வந்து மேட்டுப்பாளையத்தில் முகாமிட்டிருக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யக்கூடிய இந்த கனமழை பெய்யுங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் இந்த பேரிடர் மீட்பு குழுவினர் வந்து மேட்டுப்பாளையத்தில் முகாமிட்டிருக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டமும் கோவை மாவட்டமும் அதனுடைய அடிவார பகுதியில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பகுதிகளில் வந்து கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த பேரிடர் மீட்பு படையினர் வந்து இங்கே முகாமிட்டிருக்கிறாங்க. தற்போது 20 பேர் கொண்ட குழுவினர் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இவர்கள் வந்து இந்த மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை செல்லக்கூடிய சாலையாக இருந்தாலும் சரி, அதே போல் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி செல்லக்கூடிய சாலையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல மழை காரணமாக பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக விரைந்து சென்று அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து பிரச்சனைகளை வந்து சீர் செய்யும் விதமாகத்தான் இந்த குழுவினர் வந்து தற்பொழுது மேட்டுப்பாளையத்தில் முகாமிட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த குழுவினர்கிட்டே கேட்போம். சார், இப்போ நாங்கள் வந்து எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக இங்கே வந்து முகாம் போட்டிருக்கோம்?
சார், இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண் சரிவு மற்றும் மரங்கள் வந்து விழுந்ததுன்னா அதை அகற்றுறதுக்கு உண்டான முன்னேற்பாடு கருவிகள் முன்னாடியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சார். அதை வந்து அகற்றுறதுக்கான பணிகளை மேற்கொள்வோம் சார். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் ஏற்பட்ட அதிதீவிர மழையிலையும் சென்னையில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல்லையும் ரொம்ப விரைந்து செயல்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கையும் மீட்பு பணியும் TNDRF வந்து விரைவாக செயல்பட்டோம் சார்.
இங்கே வந்து மேட்டுப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய காரணத்தினால இங்கே எந்த மாதிரியான பணிகளில் ஈடுபடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், மேக்ஸிமம் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, மரங்கள் சரிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து விரைந்து செயல்பட்டு பொதுமக்களுக்கு தேவையான வழி போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் வந்து சரி செய்வதற்கான பணியும் அதுக்கான உபகரணங்களை தெளிவாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சார்.
நீங்கள் சொல்லுங்கள், எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திச்சிருக்கிறோம், இப்போ எந்த மாதிரி மக்களை எல்லாம் இது வரைக்கும் மீட்டிருக்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சார், இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த ஃப்ளட் வாட்டர் ரெஸ்கியூ பண்ணுறப்ப ஒரு கிராமம் வந்து நீரில் தத்தளிக்கிறப்ப எங்களால் ஒரு IRB போட்டை வச்சு குறைஞ்சது ஒரு 30 பேர் இல்லை 40 பேர் வந்து உடனடியாக வந்து இதை மீட்டு எடுத்துகிட்டு வருவோம் சார்.
அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிலையில் வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆரஞ்சு நிற எச்சரிக்கை காரணமாகத்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் இவங்க வந்து இங்கே வந்து முகாமிட்டிருக்கிறாங்க. இந்த மழையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எப்படி பெய்யும் அப்படிங்கிற ஒரு முன் ஏற்பாடுகளை வந்து முன்னாடியே செய்ய முடியாதுங்கிற காரணத்தினால தான் இங்கே வந்து இவங்க முகாமிட்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மழை வந்து எந்த இடத்துல வேண்டுமானாலும் அதிகப்படியான மழை பொழிவு ஏற்பட்டு அந்த இடத்துல வந்து பாதிப்புகளை உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் தற்பொழுது இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய நுழைவு வாயிலாக இருக்கக்கூடிய இந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் இந்த முகாமானது அமைக்கப்பட்டிருக்கிறது.
மலைப்பாதைகளில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் நகர்ப்பகுதிகளில் மழை வெள்ளத்தினாலேயோ அல்லது மழையினாலேயோ பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக இந்த குழுவினர் வந்து விரைந்து சென்று அங்கு பொதுமக்களுக்கும் அதே போல் வாகன ஓட்டிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கொள்வதற்காக இந்த முகாமானது தற்பொழுது மேட்டுப்பாளையத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.